P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதம்ன்ற புதினத்துடைய இரண்டாவது பாகத்தில் வர முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு தியாக போட்டி. சிவகாமியின் அலறலை கேட்ட சர்ப்பம் சற்று நேரம் திகைத்து நின்றது. பிறகு தன் வழியே போய்விட்டது. தூரத்தில் பாறைகளுக்கு அப்பாலிருந்து, சிவகாமி, என்னை கூப்பிட்டாயா என்று ஆயனரின் குரல் கேட்டது. ஆ, இல்லையப்பா என்று சிவகாமி உரத்த குரலில் கூறினாள். இந்த இரண்டு வார்த்தைகள் மாமல்லருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியையும் நன்றி உணர்ச்சியையும் உண்டாக்கின என்பதை சிவகாமி அவருடைய கரங்களின் ஸ்பரிசத்தினால் உணர்ந்தாள். இருவரும் மரத்தடியிலிருந்து சற்று அப்பால் சென்று பட்ட பகல் போல் வெளிச்சமாய் இருந்த பாறையின் மீது உட்கார்ந்தனர். மன்னிப்பு கேட்பதாக சொன்னாயே சிவகாமி, எதற்காக என்று மாமல்லர் கேட்டார். தங்களை பற்றி பொல்லாத வசைமொழிகளை கேட்டுக்கொண்டு சும்மா இருந்ததற்காக, அம்மொழிகளை நம்பியதற்காக. இவ்வளவுதானே, மன்னித்து விட்டேன். அப்படி யார் என்னை பற்றி என்ன கூறினார்கள்? ஆ, நாகநந்தி என்னும் புத்த பிக்ஷுவை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அவர்தான் தங்களை பயங்கொள்ளி பல்லவன் என்றார். தாங்கள் போர்க்களத்துக்கு போக பயந்து கொண்டு காஞ்சி கோட்டையில் ஒளிந்து கொண்டிருப்பதாக சொன்னார். இன்னும் என்னவெல்லாமோ சொன்னார். சிவகாமி கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மாமல்லர், இதற்காக நாகநந்தியின் மேல் எனக்கு கோபம் இல்லை, என் தந்தையின் பேரில்தான் கோபம். ராஜ்யத்தை தேடி மகா யுத்தம் வந்திருக்கும் போது நான் கோட்டைக்குள்ளேயே அடைபட்டு கிடந்தால் பயங்கொல்லி என்று ஏன் ஜனங்கள் சொல்ல மாட்டார்கள்? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அதையெல்லாம் நீயும் நம்பினாயா சிவகாமி என்றார். ஆம் பிரபு, நம்பினேன். தங்களை பிரிந்திருந்ததில் என் மனவேதனையை சகிக்க முடியாமல் அந்த அவதூறுகளை நம்பினேன். இவ்வளவு மட்டமான மனுஷரின் காதல் இல்லாமற் போனால்தான் என்ன என்று எண்ணுவதில் ஒரு ஆறுதல் உண்டாயிற்று. ஆனாலும் என் வெளிமனம் அப்படி நம்பியதை தவிர என் உள்நெஞ்சம் இதெல்லாம் பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. மாமல்லர் வீரபுருஷர், அவருடைய காதலுக்கு நீ பாத்திரமானவள் அல்ல. ஆகையால் அவரை பற்றி தாழ்வாக எண்ணுகிறாய். அது உன் நீசகுணம் என்று என் உள் இதயம் எனக்கு இடித்து சொல்லிக் கொண்டிருந்தது பிரபு. என்னை மன்னிப்பீர்களா? சிவகாமி, உன்னை மன்னிப்பதற்குரிய குற்றம் எதுவும் நீ செய்யவில்லை. அவ்வளவு மனவேதனைக்கு உன்னை ஆளாக்கியதற்காக நான் தான் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இனிமேல் என்னை பற்றி அத்தகைய அவதூறுகளை நம்ப மாட்டாயல்லவா என்று கேட்டார் மாமல்லர். ஆஹா, ஒரு நாளும் நம்ப மாட்டேன். அந்த புத்த பிக்ஷுவை மறுபடி பார்க்க நேர்ந்தால் அவரை லேசில் விடப்போவதில்லை என்றாள் சிவகாமி. பிறகு திடீரென்று எதையோ நினைத்து கொண்டு, பிரபு, கூடு விட்டு கூடு பாயும் வித்தை என்று கதைகளில் சொல்கிறார்களே, அதிலே உங்களுக்கு நம்பிக்கை உண்டா என்று தயக்கத்துடன் கேட்டார். ஆ, என்ன கேட்கிறாய் சிவகாமி? நம்பிக்கை உண்டா என்றால்? ஆ, ஒரு உயிர் ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு போவது சாத்தியமாகுமா என்று கேட்டேன். அதாவது ஒரு மனுஷர் பாம்பு உருவம் எடுத்துக்கொள்ள முடியுமா? இப்படி கேட்டபோது சிவகாமி உடம்பு மறுபடியும் நடுங்குவதை மாமல்லர் கண்டார். உடனே அவளை ஆதரவோடு தன் அகன்ற மார்பிலே சேர்த்து அணைத்து கொண்டு, இதென்ன வீண் பீதி? மனுஷனாவது பாம்பு உருவம் கொள்வதாவது? அப்படி ஒருவன் பாம்பு உருவம் எடுத்து உன்னை தீண்ட வரும் பட்சத்தில் நான் கருடன் உருவம் கொண்டு வந்து அவனை சம்ஹரிப்பேன், அல்லது உன் எதிரே அவனுடைய விஷ பல்லை பிடுங்கி எறிவேன். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் என்றார். பிரபு, எப்போதும் தாங்கள் என் அருகில் இருந்து என்னை பாதுகாத்து கொண்டிருப்பீர்களா? இந்த ஏழை பெண்ணை காப்பாற்றுவது ஒன்றுதானா உங்களுக்கு வேலை? உங்களுடைய பாதுகாப்பை எதிர்பார்த்து ராஜ்யலட்சுமி காத்து கொண்டிருக்கிறாளே என்றாள் சிவகாமி. ஆ சிவகாமி, நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. ராஜ்யம் எக்கேடாவது கெடட்டும் என்று விட்டுவிட்டு உன்னோடு இருந்து விடுகிறேன். உன்னை விட எனக்கு ராஜ்யம் பெரிதல்ல என்று மாமல்லர் கூறி வந்தபோது சிவகாமி குறுக்கிட்டாள். பிரபு, அவ்வளவு சுயநலக்காரி இல்லை நான். அப்படி உங்களை எனக்கே உரிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கில்லை. விஸ்தாரமான சாம்ராஜ்யத்திற்கு உரிமை கொண்டவர் தாங்கள். வாழையடி வாழையாக வந்த பல்லவ வம்சத்தின் சிம்மாசனத்துக்கு தனி உரிமை பூண்டவர். எத்தனையோ லட்சம் பிரஜைகள் தங்களுடைய தோள் வலிமையையும் வாள் வலிமையையும் நம்பி இந்த பெரிய ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொல்லாத பகைவர்களை விரட்டியடித்து பிரஜைகளை பாதுகாக்கும் பொறுப்பு தங்களுடைய இந்த இரு புஜங்களிலும் சார்ந்திருக்கிறது. அத்தகைய புஜங்கள் இன்று இந்த ஏழையை அணைத்து கொண்டிருப்பது என்னுடைய பூர்வ ஜென்மத்து சுகிர்தம். ஆனால் இந்த பாக்கியத்தினால் என் தலை திரும்பி போய்விடவில்லை. என் பகுத்தறிவை நான் இழந்து விடவில்லை. பல்லவர் குலம் விளங்க வந்த மாமல்லருடைய வலிமையையும் வீரமும் கேவலம் இந்த சிற்பியின் மகளை பாதுகாப்பதற்காக மட்டும் உபயோகப்பட வேண்டும் என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். அப்பேற்பட்ட மகா தியாகத்தை தங்களிடம் நான் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். இந்த கிராமவாசிகள் புள்ளலூர் சண்டையில் தாங்கள் நிகழ்த்திய வீர செயல்களை பற்றி உற்சாகமாக பேசுவது என் காதிலே விழும்போது என் உள்ளமும் உடலும் எப்படி பூரிக்கின்றன தெரியுமா? சிவகாமி, இந்த கிராமவாசிகள் உன்னுடைய நடனக்கலை திறனை பற்றி பாராட்டும் போது நானும் அப்படித்தான் பூரித்து போகிறேன். நினைத்து பார்த்தால் என்னுடைய சுயநலத்தை பற்றி எனக்கு வெட்கமாய் கூட இருக்கிறது.
தங்களிடம் ஒரு சுயநலத்தையும் நான் காணவில்லையே பிரபு. நீ காண மாட்டாய் சிவகாமி. உன்னுடைய காதலாகிற பொன்னாடையினால் என்னை நீ போர்த்திவிட்டு பார்க்கிறாய். அதனால் என்னிடம் உள்ள குற்றங்குறைகளை நீ காண மாட்டாய். ஆனால் என்னுடைய சுயநலத்தை நான் நன்றாக உணர்கிறேன். இறைவன் உனக்கு அற்புதமான கலைச்செல்வத்தை அளித்திருக்கிறார். அதையெல்லாம் நான் எனக்கென்று ஆக்கிக்கொள்ள பார்க்கிறேன். என்னை போன்ற சுயநலக்காரன் யார்? உன்னுடைய அற்புத நடனக்கலை இறைவனுக்கே உரியது, கேவலம் மனிதர்களுக்கு உரியதல்ல என்று என் தந்தை கூறுவதுண்டு. அதன் பொருள் நேற்று இந்த கிராமத்து கோயிலில் நீ நடனமாடிய போதுதான் எனக்கு தெரிந்தது. இறைவனுக்கு உரிய நிவேதன பொருளை நான் அபகரிக்க பார்ப்பது தெய்வத்துக்கு செய்யும் அபச்சாரமாகாதா என்று கூட எண்ணமிட்டேன். சிவகாமி அப்போது எழுந்து மாமல்லருக்கு முன்புறமாக வந்து குனிந்தாள். அவளுடைய உத்தேசத்தை அறிந்து மாமல்லர் அவளை தடுப்பதற்கு முன்னால் அவருடைய பாதங்களை தொட்டு தன் கண்களிலே ஒற்றிக்கொண்டாள். பின்னர் அவர் எதிரில் அமர்ந்து கூறினாள், சுவாமி, என்னுடைய நடனக்கலை இறைவனுக்கே உரியதாயிருக்கும் பட்சத்தில் அந்த உரிமை பூண்ட இறைவன் தாங்கள்தான். அந்த நாளில் நான் ஆர்வத்துடன் என் தந்தையிடம் நடனக்கலையை பயின்றதன் காரணம் அடுத்த தடவை தாங்கள் வரும்போது தங்களுக்கு ஆடிக்காட்டி மகிழ்விக்க வேண்டும் என்னும் ஆசையே. எனது நடனக்கலை கனிந்து உணர்ச்சியும் உயிரும் பெற்றதெல்லாம் தங்களுடைய காதலினால்தான். என்னை மறந்து ஆனந்த பரவச நிலையில் நான் ஆடும்போதெல்லாம் தங்களுடைய அன்புக்கு உரிமை பூண்டவள் என்னும் எண்ணமே அந்த ஆனந்த பரவசத்துக்கு ஆதாரமாய் இருக்கிறது. திருநாவுக்கரசர் பெருமானின் இனிய தீந்தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டு நான் அபிநயம் பிடிக்கும்போது தங்களுடைய திருவுருவம்தான் என் அகக்கண் முன்னால் நிற்கிறது. தங்களால் கிடைத்த இந்த கலை செல்வத்தை வேறொருவருக்கு உரிமையாக்க எனக்கு பாத்தியதே இல்லை. நடனக்கலை தெய்வத்துக்கும் எட்டாத கலையாகவே இருக்கட்டும். தங்களை காட்டிலும் அது எனக்கு உயர்ந்ததல்ல. தாங்கள் வாய் திறந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உடனே அந்த நடனக்கலையை இந்த நதி பிரவாகத்திலே விட்டுவிட்டு ஒரு முழுக்கும் போட்டு விடுகிறேன். மடல் விரிந்த மாதுளை மொட்டு போன்ற சிவகாமியின் செவ்விதழ்களை மாமல்லர் தமது அகன்ற கரத்தினால் மூடினார். சிவகாமி, நீ இப்படியெல்லாம் சொல்ல சொல்ல என் தர்ம சங்கடம்தான் அதிகமாகிறது. ஒரு நாள் நீ இந்த கலையை விட்டுவிடத்தான் வேண்டியிருக்கும் என்று எண்ணும்போது எனக்கு பகீர் என்கிறது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி அரங்க மேடையில் நின்று நடனமாடுவது என்பது நினைக்க முடியாத காரியம் அல்லவா? அதை எண்ணும்போதுதான் உண்மையிலேயே நான் உன்னுடைய தந்தையின் சிற்பக்கலை சீடனாக இருந்திருக்க கூடாதா என்று தோன்றுகிறது.
அப்படியானால் இந்த மூன்று நாட்களைப் போல் நம் வாழ்நாள் முழுவதுமே ஆனந்தமாய் இருக்குமல்லவா? சாம்ராஜ்யம் என்னத்திற்கு? யுத்தமும் இரத்த வெள்ளமும் தான் என்னத்திற்கு? உண்மையாகவே சொல்கிறேன் சிவகாமி, நான் சக்கரவர்த்திக்கு சொல்லி அனுப்பிவிடுகிறேன், எனக்கு ராஜ்யம் வேண்டாம் என்று. நானும் நீயும் உன் தந்தையுமாக படகில் ஏறிக்கொண்டு கிளம்புவோம். ரதியையும் சுகரையும் கூட அழைத்து கொள்வோம். எங்கேயாவது கடல் நடுவில் உள்ள தீவாந்தரத்துக்கு போய் சேர்வோம். அங்கே நமது வாழ்நாளை ஆனந்தமாக கழிப்போம். என்ன சொல்கிறாய்? ஆகட்டும் என்று சொல்லு. ஆ, ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் என்று அழுத்தந்திருத்தமாக கூறிவிட்டு சிவகாமி மேலும் சொன்னாள். கதைகளிலே காவியங்களிலே கேட்டிருக்கிறேன், வீரப்பெண்கள் நாயகர்களுக்கு போர்க்களத்தில் துணை நின்று சாகச செயல்கள் புரிந்தார்கள் என்று. தசரதருக்கு கைகேயும் அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் போர்க்களத்தில் ரதம் ஓட்டினார்கள் என்றும் படித்திருக்கிறேன். அப்பேற்பட்ட பாக்கியத்துக்கு நான் பிறக்கவில்லை. போர்க்களத்துக்கு என்னால் வர முடியாது. இரத்தத்தை கண்டால் நான் மூர்ச்சையடைந்து விடுவேன். ஆடவும் பாடவும் அலங்காரமாக கொலுவிருக்கவும் பிறந்த பேதை பெண் நான். ஆனால் தங்களையும் என்னை போலாக்க உடன்பட மாட்டேன். சிம்மாசனத்தில் அமர்ந்து சாம்ராஜ்யம் ஆளவும் போர்க்களத்தில் பகைவர்களை சின்னாபின்னம் செய்யவும் பிறந்த தங்களை கல்லுளி பிடித்து வேலை செய்ய விட மாட்டேன். வாளும் வேலும் பிடித்து எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டிய கைகளை ஆடல் பாடலுக்கு தாளம் போடும்படி விடமாட்டேன் சுவாமி. ராஜ்யம் என்னத்திற்கு, யுத்தம் என்னத்திற்கு என்றெல்லாம் இனிமேல் சொல்லாதீர்கள். அவ்விதமே தாங்கள் சொன்னால் இந்த பாவியின் காரணமாகத்தானே இப்படி தாங்கள் சொல்கிறீர்கள் என்று எண்ணி பிராண தியாகம் செய்து கொள்வேன். சிவகாமி, கையில் கல்லுளி பிடித்து வேலை செய்யும் சிற்பியின் ரத்தம் மட்டும் உன் உடம்பில் ஓடவில்லை. பழந்தமிழ்நாட்டு வீரத்தாய்மாரின் ரத்தமும் ஓடுகிறது. மணக்கோலம் பூண்ட மணவாளனை போர்க்களத்துக்கு மனமும் வந்து அனுப்பிய வீர தமிழ் மங்கையின் இரும்பு நெஞ்சம் உன்னிடமும் இருக்கிறது. உண்மையில் வீர பத்தினியாவதற்கு உரியவள் நீதான். போர்க்களத்துக்கு என்னோடு நீ வரவேண்டியதில்லை, ரதசாரத்தியமும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் இனி நான் எப்போது போர்க்களம் சென்றாலும் என்னுடைய நெஞ்சில் நீ இருந்து கொண்டிருப்பாய். சற்று முன் நீ கூறிய வீர மொழிகள் என் செவியிலே ஒலித்து கொண்டிருக்கும். உன்னுடைய காதலின் நினைவு எனக்கு இணையற்ற வீரத்தையும் துணிவையும் ஊட்டிக் கொண்டிருக்கும். சுவாமி, வீர பல்லவ வம்சத்தில் பிறந்து பதினெட்டு வயதிற்குள் தென்னாட்டில் உள்ள மல்லர்களையெல்லாம் வென்று மகாமல்லர் என்று பெயர் பெற்ற தங்களுக்கு இந்த ஏழை பெண்ணின் நினைவுதானா தீரமும் துணிச்சலும் ஊட்ட வேண்டும்? யுத்தத்திலே தாங்கள் எதிரிகளை சின்னா பின்னம் செய்து உலகமே ஆச்சரியப்படும்படியான வெற்றி கொண்டது இந்த ஏழை பெண்ணின் ஞாபகத்தினாலா? கேவலம் ஒரு எட்டுக்கால் பூச்சியைக் கண்டு கதி கலங்குபவள் நான். தங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நமது குழந்தை பிராயத்தில் ஒரு நாள் நீங்களும் நானும் என் தந்தையின் சிலைகளுக்கு பின்னால் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்த போது ஒரு பெரிய கரப்பான் பூச்சியை பார்த்து ஓ என்று அலறிவிட்டேன். நீங்கள் ஒளிந்து கொண்டிருந்த இடத்திலிருந்து ஓடி வந்து என்னை கட்டி அணைத்து தேறுதல் கூறினீர்கள்.
என்ன என்ன என்று கேட்டீர்கள். நான் முதலில் சொல்வதற்கு வெட்கப்பட்டு அப்புறம் உண்மையை சொன்னேன். தாங்கள் நம்பவே இல்லை. கரப்பான் பூச்சிக்கு பயப்படவாவது? பொய். என்னை ஒளிந்து கொண்டிருந்த இடத்திலிருந்து வெளியே வரச் செய்வதற்காகவே நீ இப்படி பாசாங்கு செய்தாய் என்றீர்கள். நிஜமாக நான் அப்போது பயப்பட்டேன். சற்று முன்னால் இங்கே பாம்பை கண்டபோதும் எனக்கு உண்மையில் பயமாய்த்தான் இருந்தது. பாருங்கள், இப்போது கூட என் உடம்பு நடுங்குவதை. மாமல்லர் மீண்டும் முன்போலே சிவகாமியை தனது வலிய புஜங்களினால் சேர்த்து அணைத்து கொண்டு, இது என்ன அசட்டுத்தனம் சிவகாமி, ஏன் இப்படி நடுங்குகிறாய் என்று கேட்டார். ஏனோ தெரியவில்லை, சில காலமாக எனக்கு அடிக்கடி இம்மாதிரி பயம் உண்டாகிறது. ஏதோ ஒரு பெரிய அபாயம், இன்னதென்று தெரியாத விபத்து என்னை தேடி வந்து கொண்டிருப்பதாக தோன்றுகிறது சுவாமி. தங்களிடம் ஒரு ரகசியம் சொல்கிறேன். என் தந்தையிடம் கூட நீங்கள் அதை சொல்லக்கூடாது. ம், சொல்லு சிவகாமி. காஞ்சியில் திருநாவுக்கரசர் மடத்திலே நான் மூர்ச்சையடைந்து விழுந்த அன்று எனக்கு பிரக்ஞை வந்ததும் தாங்கள் நயன பாஷையில் விடைபெற்று கொண்டு போய்விட்டீர்கள். சற்று நேரம் கழித்து நானும் என் தந்தையும் வாகீச பெருமானிடம் விடைபெற்று கொண்டு கமலையின் வீட்டுக்கு கிளம்பினோம். அப்போது நாவுக்கரசர் என் தந்தையை பின்னால் நிறுத்தி சில வார்த்தைகள் மெல்லிய குரலில் கூறினார். உங்கள் பெண் மகா பாக்கியசாலி, உலகத்தில் இல்லாத தெய்வீக கலை அவளிடம் இருக்கிறது. ஆனால் அவளை பார்க்கும்போது ஏனோ என் மனதில் துயரம் உண்டாகிறது. ஏதோ ஒரு பெரிய அபாயம் அவளுக்கு வரப்போவதாக தோன்றுகிறது. ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள் என்று அப்பெருமான் கூறியது என் காதிலும் விழுந்தது. அதை கேட்டதிலிருந்து ஆ, அந்த மகா புருஷர் கூறியது உண்மைதான் சிவகாமி. உனக்குத்தான் பெரிய அபாயம் வந்ததே. இந்த வெள்ளத்தை காட்டிலும் பெரிய அபாயம் வேறு என்ன வர முடியும்? கடவுளருளால் அதிலிருந்து தப்பிவிட்டாய். இனிமேல் ஒன்றும் வராது என்று மாமல்லர் உறுதியான குரலில் கூறினார். பிரபு, தங்களை என்னுடன் சேர்த்து வைத்து மூன்று தினங்கள் நான் சொர்க்கத்தில் இருக்கும்படி செய்த வெள்ளத்தை விபத்து என்று எப்படி சொல்வேன்? ஆகையினால்தான் இன்னும் ஏதோ இருக்கிறது என்று எண்ணமிடுகிறேன். ஆனால் இனிமேல் என்ன விபத்து வந்தால் என்ன? தங்களுடைய விசால இருதயத்தின் ஒரு மூலையில் எனக்கு ஒரு பத்திரமான இடம் இருக்கிறது என்ற நம்பிக்கையே எனக்கு தைரியமும் உற்சாகமும் ஊட்டி வரும். தாங்கள் யுத்தத்தை எல்லாம் முடித்துவிட்டு தங்கள் தந்தையிடம் அனுமதி பெற்று என்னை அழைத்து போக வரும் வரையில் நான் இவ்விடத்திலேயே மன நிம்மதியுடன் இருப்பேன். தங்களுடைய அன்பாகிய கவசம் என்னை காப்பாற்றும் போது என்னை விபத்து என்ன செய்துவிடும்? மண்டபப்பட்டு அவ்வளவு பாக்கியம் செய்திருக்கிறதா? இங்கேயே தங்கிவிடுவதென்று தீர்மானம் செய்து விட்டாயா என்று மாமல்லர் கேட்டார். அதுதான் அவருடைய விருப்பம் என்று குரலிலிருந்தே தெரிந்தது.
ஆம் பிரபு, வேறு எந்த இடத்திலும் நான் மன நிம்மதியுடன் இருக்க முடியாது. இந்த கிராமத்து கோயிலும் இந்த பாறைகளும் வராக நதியும் எனக்கு பல இன்ப நினைவுகளை ஊட்டி கொண்டிருக்கும். என் தந்தையும் இந்த பாறைகளை கோவில்களாக அமைப்பதில் பெரும் ஆவல் கொண்டிருக்கிறார். அவரும் நிம்மதியாக இருப்பார். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் கொஞ்சம் மனக்கவலை உண்டாக்குகிறது. அந்த நாகநந்தி மட்டும் இங்கே வராமல் இருக்க வேண்டும் என்றாள் சிவகாமி. நாகநந்தி இங்கே வரமாட்டார், உனக்கு அந்த கவலை வேண்டாம் என்றார் மாமல்லர். குண்டோதரனிடம் நாகநந்தியை பற்றி தெரிந்து கொண்டிருந்ததனால் அவர் அவ்விதம் உறுதியாய் கூறினார். அதே சமயத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை பாறைக்கு பின்னால் ஒளிந்து கேட்டுக்கொண்டிருந்த புத்த பிக்ஷுவின் உருவம் மெதுவாக எழுந்து அப்பால் சென்றது. இதோட முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களில் சந்திக்கலாம். நன்றி.